DANTV நேயர் அனைவருக்கு நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு வீட்டிலே அம்மா அப்பாவிற்கு இரண்டு பெண் பிள்ளைகள், கமலா விமலா இருவரும். இந்த கமலாவுக்கு தன்னம்பிக்கை கிடையாது. எப்பவுமே எதற்கெடுத்தாலும் அவர் அந்த எதிராக யோசிப்பார். நான் ஒன்றுக்கும் அதிர்ஷ்டம் இல்லாதவள், நான் எந்த செயலை செய்தாலும் அந்த செயல் வெற்றி அடையாது, நான் என்னத்துக்கு பிறந்தேனோ தெரியவில்லை, நான் ஒரு அடி வைத்தால் மூன்று அடி பின்னோக்கி நான் போகின்றேனே என்று எப்பவும் தன்னையே தாழ்த்தி கொண்டு தன்னம்பிக்கை இல்லாத விதத்திலே நடந்து கொள்வார். இவற்றையெல்லாம் கவனித்த அந்த தந்தையார் அவருக்கு தன்னம்பிக்கை ஊட்டுவதற்காக அவரை சமையலறைக்கு அழைத்து செல்கின்றார். அங்கு மூன்று பாத்திரத்திலே தண்ணியை கொதிக்க வைக்கின்றார். ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்குகளை வெட்டி போடுகின்றார். இன்னொரு பாத்திரத்திலே அந்த முட்டையை போடுகின்றார். இன்னொரு பாத்திரத்திலே கோப்பித்தூளை போடுகின்றார். போட்டு எல்லாவற்றையும் ஒரு மூன்று நிமிடங்கள் கொதிக்க வைக்கின்றார். அதன் பின்பு இந்த மகளை அழைத்து அந்த பாத்திரங்களை ரக்கி வைத்துவிட்டு மகளிடம் கேட்கின்றார், இந்த மூன்று பாத்திரங்களில் நீ என்ன வித்தியாசத்தை காண்கின்றாய், இவற்றை பார்த்து நீ என்ன உணர்ந்து கொள்கின்றாய் என்று கேட்கின்றார். ஆகவே அவர் ஒன்றுமே ஒன்றுமே கூறாமல் அவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றார். தனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியவில்லை என்ற கருத்தில். ஆகவே தந்தை சொல்கின்றார், பார், முதலாவது பாத்திரத்தில் இருப்பது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ஒரு திண்மமான பொருள். அதை நாங்கள் வெட்டி தண்ணீருக்குள் கொதிக்க வைக்கும் போது அது மென்மையாகின்றது, தன்னுடைய நிலைமையை குறைத்து அது துவண்டு போகின்றது என்று சொல்கின்றார். இரண்டாவது முட்டையை பார், முட்டை கொஞ்சம் அந்த திரவமான தன்மை உள்ளதாக காணப்படுகின்றது. அது சுடு தண்ணிக்குள் போடும்போது அது உறுதியாக வலுப்பெறுகின்றது. மூன்றாவது இந்த கோப்பித்தூள். நாங்கள் அந்த கோப்பித்தூளை தண்ணிக்குள் போடும்போது அது தன் தன்னுடைய இயல்பை இழந்து விடுகின்றது, இழந்து காணாமல் போய்விடுகின்றது என்று சொல்கின்றார். அதே போலதான் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் சவால்களை நாங்கள் சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த சவால்களை நாங்கள் எதிர்த்து நின்று இந்த உருளைக்கிழங்கை போல நாங்கள் மென்மையாகி துவண்டு போகாமல், இந்த கோப்பித்தூளை போல நாங்கள் அந்த அது அடையாளமே இல்லாமல் காணாமல் போவது போல இல்லாமல், இந்த முட்டையை போல நாங்கள் உறுதியோட உறுதி பெற்று இருந்தோமே ஆனால் வாழ்வில் நடக்கின்ற அனைத்து சவால்களையும் நாங்கள் வெற்றி கொள்ளலாம். ஆகவே நாங்கள் இந்த தாழ்வு சிந்தனையை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் நேர்முகமாக நேர் சிந்தனையோடு தன்னம்பிக்கையோடும் வாழ்க்கையை நாங்கள் எதிர்நோக்கினால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று கூறிய அந்த தந்தையை அணைத்து கொண்டாள். தன்னம்பிக்கையுடன் நான் செயற்படுவேன் அப்பா என உறுதி கூறுகின்றார். ஆகவே அன்பானவர்களே, வாழ்க்கையில் நாங்கள் தன்னம்பிக்கையுடன் செயற்படுவோமே ஆனால் எந்த பெரிய துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை நாங்கள் துன்பங்களை மறந்து நாங்கள் நிமிர்ந்து வாழக்கூடிய வல்லமை எங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.